என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சி தெற்கு மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் அமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்பு. காஞ்சி தெற்கு மாவட்ட திமுக ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் புருஷோத்தமன் தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் சரவம்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அமைப்பாளராக நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா. சுந்தர் எம்எல்ஏ, மாநில ஆதிதிராவிட நலக்குழு செயலாளர் கிருஷ்ணசாமி எம்எல்ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கா. செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் பசும்பொன் ரவிச்சந்திரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் ஏழுமலை, பொன் சிவகுமார், சிற்றரசு, மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சிவகுமார் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாணவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டது. நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசுகையில் நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருநங்கைகள் ஒரு காலத்தில் எவ்வாறு இருந்தார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்களை ஊர்காவல் படையில் சேர்த்து போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் அமர்த்தியவர் முதலமைச்சரா எனவும், இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களின் வளர்ச்சியிலும் பொருளாதாரத்திலும் எவ்வளவு என அக்கறை இருக்கிறதோ அதுபோல்தான் தாய்மார்களின் கருப்பை புற்றுநோய்க்கும் தடுப்பூசியும் புற்றுநோய் கண்டறியும் சிகிச்சையும் கண்டுபிடித்து இந்தியாவிலேயே முதன் முதலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சிகிச்சையை நடைமுறைப்படுத்தும் வகையில் பட்ஜெட்டில் நல்ல அறிவிப்பை வழங்கியவர் முதலமைச்சர் தளபதி என்றும், பிஜேபி அதிமுக கூட்டணி அரச மரத்தை பிடித்த சனி விநாயகரின் பிடித்த கதையாக உள்ளது என்றும், அரசியலில் எந்த தலைவர்களுக்கு எல்லாம் ஏற்றத்தாழ்வு வந்திருக்கலாம், ஆனால் ஏற்றத்தை மட்டுமே கொண்ட ஒரே தலைவர் தளபதி என புகழாரம் சூட்டினார்.
நிதியமைச்சர் கஜானாவுக்குள்ளே என்ன இருக்கும் என்று எனக்கு தெரியும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சுந்தர் பேசுகிற போது எல்லா திட்டங்களுக்கும் அவர் நிதி வழங்குவார் என்று சொன்னார். பட்ஜெட் ஆரம்பிக்கிற போது எனக்கு நிறைய நிதி இருந்தது. இப்ப நாற்பத்தஞ்சு நாள்ல எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நிதியை பிரிச்சு கொடுத்துட்டேன். இப்ப தங்கம் தென்னரசு கொடுத்த நிதியை மேனேஜ் பண்ணதுக்கு மாட்டேன், மேனேஜர் தான் நான். அந்த நிதியெல்லாம் நீங்கள் எப்படி செலவழிக்கிறீர்கள் என்பதை பார்க்க வந்திருக்கேன். காரணம், நம்முடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கிறார். இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு அறிவித்திருக்கிறார். அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றிருக்கிறார். தன் சமுதாயத்திலே சாதாரணமாக இருக்கக்கூடிய திருநங்கைகளிலிருந்து உயர் பதவியில் இருக்கக்கூடிய கலெக்டர் வரை அத்தனை பேருக்கும் நாங்கள் பார்த்து செய்திருக்கிறோம். ஆனா பெண்ணா என்று இல்லாத ஒருவரை அவர்களெல்லாம் இன்றைக்கு திருநங்கைகளாக இருக்கக்கூடியவர்களை எந்த சாலை முக்கிலே இப்படிப்பட்ட ஒரு சாலை கூட்டுரோட்டில் நின்று கொண்டு ஒரு காலத்தில் போகக்கூடிய வரக்கூடிய வண்டிகளை நிறுத்தி இரவல் கைகளை ஏந்தி கொண்டிருந்தார்களோ அவர்களையெல்லாம் அதே சாலையிலே இன்றைக்கு ஊர்காவல் படையிலே சேர்த்து போக்குவரத்தை ஒழுங்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை சமைச்ச சீர்திருத்தத்தை செய்கிறார். தாய்மார்களே, உங்களுக்கு ஏதோ ஆயிரம் கொடுக்கிறார், ரெண்டாயிரம் கொடுக்கிறார் என்பது முக்கியம் கிடையாது. உங்களுடைய உடல்நிலை கவனிக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருப்பை வாயிலே புற்றுநோய் வருகிறது என்றால் அந்த கருப்பை வாய் புற்றுநோய்க்கு நீங்கள் முதலிலேயே அதை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தடுப்பூசி தேவை. இந்தியாவில் எந்த மாநிலமும் அதை எடுக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே இந்த பட்ஜெட்டில் தான் முதல் முறையாக சொன்னார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டினுடைய தாய்மாருடைய வளர்ச்சியிலும் அவருடைய பொருளாதார வளர்ச்சியிலும் எனக்கு எவ்வளவு அக்கறை இருக்கிறதோ அவருடைய நலத்திலே நான் அக்கறையாக இருக்கிறேன். கர்ப்பிணி தாய்மார்கள், கருவுற்றிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கலைஞர் அவர்கள் எப்படி அவர்கள் அந்த கருவுற்றிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு அவர் இன்றைக்கு ஊக்கத்தொகையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கினார்கள். தாய்மார்களுடைய கர்ப்பப்பையில் வரக்கூடிய அந்த புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க வேண்டும். அதில் வராமல் தடுப்பதற்கு தடுப்பூசி போட வேண்டும் என்றால் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அதை செய்யவில்லை. இந்த பட்ஜெட்டிலே இந்தியாவிலே முதல் முறையாக அதை அறிவித்திருக்கக்கூடிய பெருமை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தட்டிச் செல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த ஆட்சியை இருக்கக்கூடிய பிஜேபி சர்க்கார், அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய இன்றைக்கு அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆட்சி மீது அவதூறு பரப்பிக் கொண்டு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல என்ன சொன்னாங்க? எங்களுக்குள்ள தாயாதி சண்டை, நாங்கள் பாகம் பிரிச்சுட்டோம். திருவிளையாடல் படத்திலே வருகிறது போல ஒரு பிள்ளை கோபித்துக் கொண்டு பழனிக்கு போய்விட்டது, இன்னொருவர் இன்னொரு பக்கம் கோபித்துக் கொண்டு அரச மரத்தடிக்கு போய்விட்டார் என்று சொன்னார். ஆக மொத்தம் ரெண்டு பேரும் பிரிந்து கொண்டு இனிமே ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, நாங்கள் பிரிந்து விட்டோம், இனிமேல் பிரச்சனையே கிடையாது, நாங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டோம் என்று சொன்னார்கள். சட்டமன்றத்தில் நான் கூட சொன்னேன். அப்படியெல்லாம் சொன்னார்களே அதிமுக நண்பர்களே, உங்கள் கணக்கையும் சேர்த்து பிஜேபி டெல்லியிலே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். சொல்லுகிற போது பிஜேபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சிரித்துக் கொண்டார்கள். நான் சொன்னேன், நீங்கள் சிரிப்பதை பார்த்தால் இந்த பூனைக்குட்டி இப்போதே வெளியே வந்து விட்டது என்று நான் சொன்னேன். அதில் வேடிக்கை என்னவென்றால், நான் சொல்லி ஒரு முகூர்த்தம் கூட ஆகலை. ஒரு முகூர்த்தம்னா சொல்லி ஒரு நாள் கூட ஆகலை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளுக்கு அறுபது நாளிகை என்று வைத்துக் கொண்டால் பதினைஞ்சு முப்பது நாளிகை கூட ஆகவில்லை. மறுநாள் காலையிலேயே பூனைக்குட்டி வெளியே வந்ததோடு மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து பிளைட்டு பிடித்து டெல்லிக்கும் போய் சேர்ந்து விட்டது பூனைக்குட்டி.
பூனைக்குட்டி போய் சேர்ந்தது மட்டும் கிடையாது, போய் சேர்ந்தது பூனைக்குட்டி எப்படி யாருக்கும் அரவம் இல்லாமல் போய்விட்டு அரவம் இல்லாமல் வரி வருமோ, அதே போல அமித்ஷா வீட்டுக்குள்ளே அரவம் இல்லாமல் போய்விட்டு அரவம் இல்லாமல் வெளியே வந்து என்ன விஷயமாக நீங்கள் எல்லாம் போயிருக்கிறீர்கள் என்று முதலமைச்சருக்கு தெரியாதா? முதலமைச்சர் மறுநாள் காலையிலே போய் பார்த்து விட்டு வந்தீர்களே என்று கேட்டால், நாங்கள் தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை பற்றி, தமிழ்நாட்டின் திட்டங்களை பற்றி பேசிவிட்டு வந்தோம் என்று சொன்னார். வேறு எதுவும் பேசவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவரை கேட்டபோது, நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பேசினோம் என்று சொன்னார், திட்டங்களுக்காக பேசினோம் என்று சொன்னார்கள். ஆனால் அடுத்த நாளே அமித்ஷா அப்போதே சொல்லிவிட்டார், இல்லை இல்லை, வந்தவர்கள் கூட்டணிக்காக வந்தார்கள், அந்த கூட்டணிக்காகத்தான் பேசினார்கள் என்று அவர் மொத்தத்திலே பானையை போட்டு உடைத்து விட்டார். உடனே இவர்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. ஏனென்று வழி தெரியவில்லை என்று கேட்டால், ஒன்று வேறு வகையிலே அவர்கள் நெருக்குகிறார்கள், அது வேறு விஷயம். இன்னொரு வகையிலே பார்த்தால், புதிதாக ஒருவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். இந்த புது மாப்பிள்ளை மோஸ்டர் என்று சொல்வார். இப்போதுதான் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறார், புது மாப்பிள்ளையாக வந்திருக்கிறார். அந்த புது மாப்பிள்ளை எப்படி இருக்கிறார் என்று அவருக்கு நூல் விட்டு பார்த்தார்கள். அவரும் உட்கார வைத்து பேசினார். சந்தோஷமாக போய் உட்கார்ந்தார்கள், பேசினார்கள். அவர் எல்லாத்தையும் கேட்டுவிட்டு சொன்னார், எல்லாம் சரிதான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்க வைக்கலாம், ஆனா அந்த முதல் பொங்கலை நான் தான் எடுப்பேன். என்னையா சொல்றீங்கன்னு கேட்டார். ஆளுக்கு ரெண்டரை வருஷம் வச்சுக்கலாம், சரி, ஆனா முதல் ரெண்டரை வருஷம் நான் தான் இருப்பேன். நான் இல்லையா, நாங்க ஐம்பது வருஷமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், நீங்க அஞ்சு நாளைக்கு முன்னாடி கட்சி பத்தி சொல்றாங்க, இருந்தா இல்ல வெளியே போங்க. அங்கே இருந்து வெளியே வந்தவர்கள் இலவு காத்த கிளியாக வந்தார்கள். அது படியும் என்று நினைத்தார்கள், படியவில்லை. இலவு காத்த கிளியாக வெளியே வந்தவர்கள் இனிமேல் ஏதாவது சிக்குமா என்று பார்த்தார்கள். நீங்கள் கிடைத்தவர் ஊருக்கு கிடைத்தவன் பிள்ளையார் விழாண்டி என்று சொல்வார்கள், போல அவர்களுக்கு கிடைத்தவர் நம்முடைய பிஜேபி கிடைத்திருக்கிறது. பிஜேபியை போய் பிடித்துக் கொண்டார்கள், அல்லது பிஜேபி இவர்களை பிடித்துக் கொண்டது. அரச மரத்தை என்ன சொல்வார்களே, அரச மரத்தை பிடித்த சனி பிள்ளையாரையும் சேர்த்து பிடித்தது என்று சொல்வார்கள். அங்கே பிடித்துக் கொண்டவர் இவர்களையும் சேர்த்து பிடித்துக் கொண்டு உன்னாலே நான் கேட்டேன், என்னாலே நான் கேட்டேன் என்று இப்போது உள்ளுக்குள்ளே என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், யாரை கேட்டு இவர்கள் போய் இதையெல்லாம் செய்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்குள்ளாகவே அதில் பிரச்சனைகள் வந்து இப்போது நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இலவு காத்த கிளியாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போது ஆப்போசிட்ட குரங்குகளாக மாட்டிக்கொண்டு தவிர்க்கக்கூடிய நிலையை தமிழ்நாடு அரசியல் பார்க்கிறது. நீங்கள் யார் யாரோடு வேணுமானாலும் கூட்டி வையுங்கள், யாரோடு வேணுமானாலும் சேர்த்துக் கொண்டு போய் வாருங்கள். தமிழ் சமுதாயத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவர், தமிழ் மக்களுக்காக உங்களுக்காக ஒரே உழைக்கக்கூடிய ஒரே சிறப்பான தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த மதச்சார்பற்ற கூட்டணி, அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இயக்கங்கள், இந்த இயக்கங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய தளராத ஆதரவை என்றைக்கும் தர தயாராக இருக்கிறார்கள்.
ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், அரசியலில் எந்த தலைவனுக்கும் ஏற்றத்தாழ்வு வந்து போயிருக்கலாம். ஆனால் தான் தலைமையேற்ற எல்லா தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வெற்றி ஒன்றை மட்டுமே பரிசளித்த ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.